Hello friends, welcome to my YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெங்காய சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, நான் ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன், புளி எடுத்துருக்கிறேன், மிளகா வத்தல் எடுத்துருக்கிறேன், வெள்ளைப்பூண்டு கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இது வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் பயன்படுத்திக்கலாம், பெரிய வெங்காயம் பயன்படுத்திக்கலாம், அது உங்கள் பிரியம்தான். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் என்னோடய வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். அப்புறம் லைக் பண்ணுங்கள். நான் போடுற சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க, நான் அப்போக்கப்போ போடுற வீடியோ உங்களுக்கு வந்துடும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா, நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஓரளவுக்கு வறுத்துட்டோம். அப்புறம் இந்த வரமிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஏன் நம்ம முதல்ல போடுறோன்னா, அது நல்லா மொறுமொறுன்னு ஆயிடுச்சுன்னா நம்ம அரைப்படும்போது சின்ன வெங்காயங்கிறதுனால சாஃப்டாக இருக்குன்னா டக்குன்னு அரைப்பட்டுரும். இந்த கருவேப்பிலை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இலை இலையாக வந்துடும். இது வந்து நல்லா முருகலாயிருச்சுங்கிறதுனால என்ன ஆகும்னா இதுவும் நல்லா அரைப்பட்டுரும். அதுக்கடுத்து நம்ம வரமிளகாய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். இவ்வளோ காலம் போடுறேன், அப்புறம் தேவைன்னா போட்டுக்கலாம், சரிங்களா? அப்புறம் இந்த வெள்ளைப்பூண்டு ஒரு 7 பல் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். அப்புறம் தேவைப்பட்டால் மறுபடியும் போட்டுக்கலாம். புளியை வந்து நான் ஊற வச்சு தான் போட்டிருக்கிறேன், கொஞ்சம் ஊறவும் வச்சுருக்கிறேன். ஏன்னா மறுபடியும் நம்ம டேஸ்ட்டு பார்க்கும்போது புளிப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம போட்டு அரைச்சோம்னா டக்குன்னு அரைப்பட்டுரும். இப்போ இதை வந்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். உப்பு போட்டுட்டோம், புளி போட்டோம், எல்லா பொருளுமே போட்டோம். இதை நல்லா வதக்கலாம், சரிங்களா? பாருங்கள், இப்போ வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலராக வதக்கிட்டோம். பார்த்திங்களா, நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். நாங்கள் 4 பேர் சாப்பிட்றதுக்காக போடுறதுனா நான் இவ்வளோ தேங்காய் போடுறேன். உங்கள் ஃபேமிலியில் அதிகமாக இருந்தால் நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம், கம்மியாக வேணாலும் போட்டுக்கலாம், வெங்காயத்தை அதிகமாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம், சரிங்களா? அது உங்களோட பிரியம்தான். இந்த தேங்காயை போட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கலாம். வதக்கிட்டு நம்ம ஆற வச்சுட்டு அப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயத்தை நம்ம வதக்கி சட்னி ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாம். இது இப்படியே சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். தாளிச்சிட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும். இப்போ நீங்கள் டிஃபனுக்கு மத்தியானத்துக்கு சாப்பிட்றது சப்பாத்தி குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்றீங்க, தயிர் சாதத்துக்கு கொடுத்து விட்றீங்க, இல்லை இட்லி கொடுத்து விட்றீங்க அப்படின்னா நல்லா வதக்கிட்டு கொடுத்து விட்டிங்கன்னா கெட்டியாக இருக்கும், கெட்டும் போகாது. இப்போ நம்ம வந்து இதுக்கு தாளித்து கொஞ்சம் வதக்கிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள், நான் இதில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நான் வந்து வதக்கிறதுக்கு வந்து கடலெண்ணெய் பயன்படுத்தினேன். இப்போ வந்து இந்த தாளிக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தியிருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு மணமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுவும் போக வந்து இப்போ நம்ம வரமிளகா போடுறோம், கொஞ்சம் அதிகமாகிடுது, காரமாக இருந்தாலும் இந்த காரத்தை வந்து இந்த நல்லெண்ணெய் எடுத்துக்கும். குட்டி குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்கன்னா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கு தான் இப்போ நம்ம இதுக்கு வந்து கடுகும் பருப்பும் போட்டுடலாம், கருவேப்பிலை போட்டுடலாம். சரிங்களா? இப்போ நம்ம இந்த சட்னியை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை இப்படி வதக்கலாம். இப்போ நான் வந்து சின்ன அடுப்பில் சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் வேணால் சின்ன அடுப்பில் அதிகமாக வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்குங்க. இது வந்து நம்ம தண்ணி தேவைன்னா கொஞ்சம் கலந்துக்கலாம். இப்போவே இந்த வதக்கும் போது கொஞ்சம் தண்ணி தேவை, கொஞ்சம் குளு குளுன்னு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கலந்துக்கோங்க. எங்கள் வீட்டில் இப்படி கெட்டியாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவாங்க, அதனால் நான் தண்ணி கலக்கலை. அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருந்ததுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அது மாதிரி புளிப்பு பத்தலை, கொஞ்சம் புளி ஊற வச்சுருந்தனால அதை போட்டுக்கிட்டேன். உப்பு எல்லாம் கரெக்டாக இருந்தது, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ அருமையான வெங்காய சட்னி ரெடி பண்ணிட்டோம். 5 நிமிஷம் நான் வதக்கியிருக்கிறேன். இன்னுமே நம்ம நல்லா வதக்கலாம். இப்போ நாம் டிஃபனுக்கு நாளைக்கெலாம் சாப்பிட போகிறோம் அப்படின்னா நல்லா சுருளை வதக்கிட்டோம்னா நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், கெட்டும் போகாது. இது வந்து நீங்கள் இட்லி தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கு சாப்பிட்டுக்கலாம், தயிர் சாப்பாடுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.